பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புஞ்சை புளியம்பட்டி சௌடேஸ்வரி அம்மன் கோவிலில் கத்தி போடும் விழா கோலாகலமாக நடந்தது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த புஞ்சை புளியம்பட்டியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் பொங்கல் விழா விமர்சையாக நடப்பது வழக்கம். 3 நாட்கள் நடக்கும் இந்த விழாவில் நேற்று கத்தி போடும் அழகு சேவையுடன் சக்தி அழைத்தல் நிகழ்ச்சி நடந்தது. ஊத்துக்குளி அம்மன் கோவிலில் இருந்து சிறப்பு பூஜைகள் செய்து சுவாமி அழைப்பு துவங்கியது. இதில் கலந்து கொண்ட 20 சிறுவர்கள் உட்பட 50க்கும் மேற்பட்ட வீரகுமாரர்கள் கத்தியினால் உடம்பை கீறி வேண்டுதலை நிறைவேற்றினர். சிறுமிகள் சுவாமி அழைப்புடன் தீர்த்தகுடம் எடுத்து வந்தனர். சக்தி அழைத்தார் ஊர்வலமானது கோவை சாலை, பவானிசாகர் சாலை உள்ளிட்ட நகரின் முக்கிய வீதிகளில் வழியாக சென்று அருள்மிகு ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் கோவிலை அடைந்தது. வழிநெடுகிலும் பக்தர்கள் பூஜை செய்து சக்தி அழைத்து ஊர்வலத்தை வரவேற்றனர். கைத்தறி நெசவாளர்களின் குல தெய்வமாக அருள்மிகு ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் அழைத்தல் நிகழ்ச்சிக்கு இளைஞர்கள் நடனமாடிக்கொண்டு உடலில் கத்தியினால் கீறிக்கொண்டு அம்மனை அழைத்தால் வருவேன் என்பது ஐதீகம். இதனால் தங்களது தொழில் வளம் பெருகும், நோய் நொடியின்றி இருப்பதும் மழை வளம் பெருகும் என்பதும் இவர்களின் ஐதீகமாகும். ஜனவரி 15 காலை 9 மணிக்கு மாவிளக்கு ஊர்வலம், மதியம் 1 மணிக்கு அலங்கார பூஜை நடக்கிறது. இதனைத் தொடர்ந்து இரவு சிம்ம வாகனத்தில் சௌடேஸ்வரி அம்மன் திருவீதி உலா நடக்கிறது. ஜனவரி 16 காலை மஞ்சள் நீராட்டு விழாவுடன் பொங்கல் விழா நிறைவடைகிறது.